உங்களோட ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி இந்த மூணையும் லைஃப்பில் பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பிரம்ம முகூர்த்த வேலையில் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அது பேலன்ஸ் ஆகும். இது என்ன அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு நிறைய பெரிய பெரிய ஐடியாஸ்லாம் வரும், அப்படியே சூப்பராக அப்படியே மில்லியனர் ஐடியாஸ்லாம் நீங்கள் கொடுப்பீங்க. ஆனால் வந்து ஐடியாஸ் கொடுக்கறதோட நிற்கிறது இருக்குல்ல, அங்கே தான் வந்து நமக்கு பிரச்சனையே ஆகுது. அந்த ஐடியாஸை செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த மூணு எனர்ஜியும் நம்மளோட உடம்புல பேலன்ஸ்டாக பாஸ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் நல்ல வளர்ச்சியை நோக்கி போவோம். இதை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய கரெக்டான டைமுன்னு பார்த்தா எந்த தோஷமும் இல்லாத பிரம்ம முகூர்த்த வேலை. ஸோ பிரம்ம முகூர்த்த வேலை ஹீலிங் செஷன் வந்து நம்மளோடது ஒவ்வொரு மாதம் ஒன்றாம் தேதி, இப்போ வரக்கூடிய மே ஒன்றாம் தேதி காலையில் நாலரை டு ஆறு மணி வரைக்கும் நடக்கும். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களோட இந்த எனர்ஜிஸை வந்து பூஸ்டப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, கண்டிப்பாக வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றம் பார்த்தே தீருவீங்க. அந்த எனர்ஜியும் சென்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கு மேலே இதை விட இன்னும் ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா லாமா ஃபேரா ஹீலிங். லாமா ஃபேரா ஹீலிங் அந்த டைமில் உங்களுக்கு ரிசீவ் பண்ணுவீங்க. லாமா ஃபேரா ஹீலிங் வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்கன்னா இந்த ஹோல் மந்த்துக்கு உண்டான எல்லா வைப்ரேஷனும் நமக்கு கிடைச்ச மாதிரி, அதாவது நம்மளோட கம்ப்ளீட் ஆரா வந்து கிளென்ஸ் ஆகும். என்ன விதமான நெகட்டிவ் எனர்ஜிஸாக இருந்தாலும் சரி, பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் இருந்து கிளியர் ஆகிறதும் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் இந்த ஹோல் மந்த்துக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது தான் லாமா ஃபேரா. ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் த்ரூவாகவும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம பிரம்ம முகூர்த்த வேலையில் மீட் பண்ணலாம்.